Hello friends, welcome to Kavins kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அளவு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் தக்காளி சாறு எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்துருக்கேன். தக்காளி சாறில் விட்டமின் சி இருக்கிறனால அது கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ் அதெல்லாமே நீக்கிரும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது நம்ம ஃபேஸில் உள்ள சரும துளையில் இருக்க அந்த அழுக்கெல்லாமே நீக்கிரும். அப்புறம் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், இது நல்ல நறுமணமாக இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்குக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர். தயிரில் வந்து ஈரப்பதம் இயற்கையாகவே இருக்கிறனால அது நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு மாய்ஸ்சரைசிங்காக செயல்படும். அதே மாதிரி தேன்லேயுமே இயற்கையாகவே ஈரப்பதம் இருக்குது. அதில் ஆர்கானிக் ஆசிட், அமினோ ஆசிட் அப்படின்னு ரெண்டு ஆசிட் இருக்குது. இது நம்ம பிம்பிள்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். தயிரில் வந்து B twelve, vitamin D, vitamin B twelve அதெல்லாம் இருக்கிறனால அது சருமத்துக்கு ரொம்ப, ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. அது நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்கின் டோன் கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து வச்சுட்டு அதை உங்கள் ஃபேஸில், நெக்கில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி விட்டுருங்க. அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.